அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நரக வாழ்க்கை முடிந்தது. டிசம்பர் 18ஆம் தேதி முதல் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான நேரமாக உங்களுடைய வாழ்வில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக நவ கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சிறு நகர்வு கூட இனிமையான தருணத்தையும் மிக சிறப்பான மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. ஏழரை சனியின் பிடியில் சிக்கி தவித்த மகர ராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து முற்றிலுமாக வெளிவரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக அமைகிறது. எனவே பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் எந்தவிதமான தடை தாமதம் சிரமமின்றி எளிதில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் பெரிய அளவிலான ஏழரை சனியின் பாதிப்புகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கலாம். காரிய தடைகளை முற்றிலுமாக விலக்க முடியும். எந்த விதமான பணியாக இருந்தாலும் இவற்றில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், பயம், குழப்பம் போன்ற அனைத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளை ராசியின் அதிபதியான சனி உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நிரந்தர வேலை வாய்ப்பை பெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு எதிர்கொள்ளக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பான வெற்றி உண்டுங்க. மனதிற்கு பிடித்தபடி வேலை வாய்ப்பு மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக மேற்கொள்வதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சியை இனிமையாக சந்திக்கலாம். மேலும் இந்த தருணத்தில் சந்திரனும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றி நிறைந்தவையாக மாற்றுவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் இல்லாமல் கனகச்சிதமாக வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை சந்திரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகு தைரியஸ்தானம் ஆகிய மூன்றில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி உறுதியாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. அதே சமயம் பாம்புவின் வால் பகுதியாக கருதக்கூடிய மோட்சக்காரகரான கேது மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். பாம்பு கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே மிகவும் வலுவாக முன்னேற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவது நரக வாழ்க்கை முற்றிலுமாக முடிந்து மிக சிறப்பான நேரமாக அமைவதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இது மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல ராகு மற்றும் கேதுவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது கூடுதலாக எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் ஏற்படக்கூடிய தடைகள், சிக்கல்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளுமே மிக சாதகமான அமைப்பில் மூன்று இடங்களை வலு சேர்க்கின்றன. குறிப்பாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வித்யாகாரகரான புதன் வீற்றிருக்கிறார். விரயஸ்தானத்தில் சூரியன் வீற்றிருக்கிறார். ஜென்மத்தில் சுக்கிரன் வீற்றிருக்கிறாருங்க. இப்படி முக்கூட்டு கிரகங்கள் மூன்று இடங்களை வலு சேர்க்கக்கூடிய ஒரு தருணம் என்பது எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது மிக சிறப்பாக அனைத்து விதமான வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வதற்கான அற்புதமான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் அறிவாற்றலை சரியாக பயன்படுத்தி கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் இந்த சந்தர்ப்பத்தை நிறைவாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் எந்தவிதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது விரயத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் உடல்நலம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் மகர ராசிக்காரர்கள் சூரியனின் அமைப்பால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிகப்படியான நன்மைகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் சுக்கிரன் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காரிய வெற்றிகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள் இந்த தருணத்தில் முற்றுப்புள்ளி வைப்பதோடு பெயர் புகழை சம்பாதிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி சிக்கலும் இன்றி எளிதில் வந்து உங்களை சேருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே சுக்கிரனின் அமைப்பு இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான நேரமாக மாற்றி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான முன்னேற்றங்களை நிச்சயம் உறுதியாக பெற முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. யோகஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்தை நோக்கி நகர்வது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு பெற்றுத் தருகிறது. எனவே விற்க வேண்டும் என்ற நிலையில் இருந்த சொத்துக்களை கூட விற்காமல் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல சுமூகமான முடிவுகளை மிகவும் வலுவாக செவ்வாய் எடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சாத்தியக்கூறுகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க. வக்ரம் பெற்றிருந்தாலும் குரு 5இல் இருப்பது ஐயமின்றி அனைத்து விதமான பணிகளையும் மகர ராசிக்காரர்கள் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலும் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருக்கிறது. எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், தடைகளை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பை முழு சுபகிரகமான குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதங்கள் அனைத்தும் அகன்று தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன.